அவர்களே, இந்த அர்ச்சுனா வந்து நடமாடும் மருத்துவ சேவை அதிகமாக தேவை இருக்கிற கிராமங்களோட பெயர்களை வந்து பதிவிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருக்கிறார். வாழ்த்துக்கள் எம்பி அர்ச்சுனா, நீங்கள் வாயால் வடை சுடாமல் ஏதாவது செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி போடுறார். இது செய்து கொண்டு இருக்கார். செய்து கொண்டிருக்கிறதையே வந்து வாயால் வடை சுடாமல் சொன்னால் என்ன கதை? எல்லாரும் இறங்கி வேலை செய்கிறதில்ல, ஒரு ஆள் வந்து மேலே நிற்கணும். அந்த அடிப்படை வந்து எங்களோட சனத்துக்கு விளங்குறையில் வேணுமண்டே வந்து இதை சொல்கிறது. கேட்ட கேள்வி என்ன, கிராமம் எந்தெந்த கிராமம் பாதிக்கப்படும் அந்த கிராமத்தின் பேரை போட சொல்லி அதை போடுறான். சரி, இப்போ சில பேர் சொல்கிறாங்க கொடிகாமம், தவசிகுளம், மிருசுவில், மந்துவில், வரணி என்ற இடங்கள் வந்து முக்கியமாக இதாண்டி இருக்குது. அதே போல் முல்லைத்தீவு, குமுளமுனை இடங்களையும் மிகப்பெரிய வெள்ள அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது. மக்களிடம் இருந்தும் இருக்கிறார்கள். அதே போல் வந்து அளவெட்டி, புதுக்குடியிருப்பு, மீசலாந்திருப்பியும் வந்து வருது. அதாவது கிளிநொச்சியும் வந்து அதிகமான தேவை இருப்பதாக சொல்லப்படுது. அறிவியல் நகர் இடங்களில் வந்து வெள்ளம் நிற்குது. புத்தூர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சில பேர் வந்து பகுடி, ஓகே, வெள்ளத்தை காணார்கள் ஜப்பான் ஓட்டு பகுடி விட்டு விளையாடி இருக்கிறார்கள். படம் போடாமல் முதல்ல முடிந்தால் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறார்கள். சாவகச்சேரி மட்டுவில் அப்படின்னு சொல்லியும் போட்டிருக்கிறார்கள். சில பேர் துபாய் குறுக்கு சந்து, வட்டுக்கோட்டை அராலி, யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் ரோட்டுன்னு ஒருத்தர் போட்டிருக்கிறார். Please don't ask, do it first in the situation அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறார். பரந்தன், வட்டக்கச்சி, கொடிகாமன், நாவக்குழி, மட்டக்களப்பு, கல்முனை, மக்கள் தங்கியிருக்கிற இடங்களுக்கு சென்று பாருங்கள் அப்படின்னு சொல்லி போட்டினா. மீசாலை வடகிழக்கில் மட்டும் அவங்களோட சேவை மட்டுப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கணும். புத்தூர் சந்தி மீசாலை ப்ரோ உங்களோட வாய் சும்மா இருக்காது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருநாவற்குளம், வவுனியா, கொடிகாமம், மீசாலை, தென்மராட்சி பகுதி அதிகமாக இதில் இது இருக்குது. ஆனால் டவுன் யாழ்ப்பாண நகர் பகுதியும் இருக்குது. மானிப்பாய் பகுதிகளிலையும் நீர்வேலி பகுதிகளில் கூட வந்து புத்த பகுதிகளிலையும் வந்து வெள்ளம் வந்து அதிகமாக நிற்பதாக சொல்லப்படுகிறது. இதுதான் விஷயம். ஆனால் இதில் முக்கியம் நாங்கள் சொல்ல பார்க்க வேண்டிய ஒரே ஒரு அடிப்படைன்னு சொல்லி சொன்னால், ஒருத்தர் வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் உதவி செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால் முதல் விஷயமே அவரால் இறங்கி செய்ய வேண்டிய தேவையில்லை. அவற்றை வேலை அது இல்லை. காரணம், 10 பேர் சேர்ந்து அவரும் 11 ஆளாக இறங்கி வேலை செஞ்சால் 11 பேர் வேலை செய்கிறாருன்னா தான் நடக்கும் மொழியே வேறு ஒன்றும் நடக்காது. சரி, எல்லாம் 11 பேரும் தனித்தனியாக வேலை செய்கிற மாதிரி தான் போகும். அதே ஒருத்தர் மேலே இருக்கிறார், கீழே 10 பேர் வச்சு ஒருங்கிணைச்சு வேலை செஞ்சால் தான் அந்த 10 பேரையும் வச்சு சிறப்பாக வேலை செய்ய முடியும். சரியான முறையிலும் அந்த வேலையை வந்து கொண்டு போக முடியும். மக்கள் பிரதிநிதியை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம் அதுதான். இங்கே உங்களுக்கு இருக்கிற 2 கையும் 2 காலும் தான் அர்ச்சுனாவுக்கும் இருக்குது. அர்ச்சுனா அப்போ அர்ச்சுனாவில் என்ன செய்யலுமோ அதை உங்களாலும் செய்யலும். சரியா? ஆனால் மக்கள் பிரதிநிதி என்ற உங்களிருந்து அவர் என்ன வித்தியாசப்படுதுன்னு சொன்னால், பிரதிநிதி உங்களை வச்சு வேலை வாங்குறான் வந்து ஒரு மக்கள் பிரதிநிதி வேலை. சரியா? அதை விட்டுட்டு நீங்கள் இருந்து சொல்லக்கூடாது. சிலர் வந்து சொல்லி கொண்டிருக்கேன், நேரவா என்ன நேராக வந்து வேலையை செய்யணும்னு சொன்னால் அது இல்லை. உங்களுக்கு வேலை நடந்தால் சரி, பிரச்சனைகள் தீர்க்கப்பட சரி, அதான் விஷயம். பிரச்சனை தீர்க்கப்படணும், வேலை நடக்கணும், சரியான முறையில் வேலை நடக்கணும்னு சொல்லி சொன்னால் அங்கே ஒரு சிஸ்டமாக தான் வந்து இயங்கணும். அதுக்கு என்ன தேவைன்னு சொல்லி சொன்னால் அவர் ஒருங்கிணைக்கிற வேலையை தான் வந்து பார்க்கலாம். அவர் வந்து ஷர்ட்டை வேணா மடிச்சு கட்டி கொண்டு வெள்ளத்துக்குள்ள இறங்கி நிற்கலாம். அது அந்த பழைய அரசியல் ஏமாத்து வேலையில் வந்து இங்கே வேண்டாம். சரியா? அவர் இருந்தால் அப்புறம் வேற ஒருங்கிணைக்கிறதார். அவர் வெள்ளத்துக்குள்ள இறங்கி உங்களுக்கு பிஸ்கட் தந்து கொண்டு வந்தாலோ மருத்துவ பார்த்து கொண்டு இருந்தால் ஒருங்கிணைக்கிறார்.
முதல் விஷயம் ஒருங்கிணைக்கிறது தான். ஒருங்கிணைப்பு தான் முக்கியம். காரணம், அவர் இந்த மாதிரி செஞ்சால் தான் சரியான முறையில் இந்த புலம்பெயர் ஆட்கள் மக்கள்கிட்ட உதவி எடுத்து ஒருங்கிணைக்கலாம். அதே போல் ஊரில் இருக்கிற வேண்டிய தொண்டர்களையும் எடுத்து ரெண்டையும் இணைச்சின்றதான் வந்து அவற்றை வேலை. சரியா? அது அடிப்படை விளங்காமல் வந்து கொமெண்ட் போடுறது வந்து அவதூறு பரப்புறது தான் சில பேர் போடி. ஒரு இயற்கை வெள்ள அனர்த்தத்தை வந்து நிறைய இடங்களில் மக்கள் வந்து கஷ்டப்படி, நிறைய இடங்களில் வெள்ளம் மக்களிடம் பெயர்ந்திருக்கிறார்கள். சில உயிரிழப்புகள் கூட ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் சில இடங்கள் ஏற்படுறதுக்கு வேறு இடங்களில் வாய்ப்பும் இருக்கிறது வடமாகாணத்தில். அப்படி இருக்கிற நேரத்தில் வந்து உதவி என்று சொல்லி ஒரு மக்கள் பிரதிநிதி வந்து சில விஷயங்களை செய்ய வழி தன்னால் ஆன விடயங்களை வந்து செய்ய வலிக்கிறார். அவர் ஏற்கனவே சொல்லிட்டார் உங்களுக்கு மாதத்துக்கு முதலே, இப்போ இங்கே வர இல்லாத சட்ட சிக்கல் இருக்குது, தான் வந்தால் கைது செய்யப்படலாம், வேறு வேறு பிரச்சனை இருக்குது, தான் இங்கே அங்கே இருந்து கொண்டு அந்த வேலையில் முடிச்சு போட்டு தான் வந்து இங்கே வர்றதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அதான் வர்ற அந்த அந்த டைமும் அந்த சொல்லித்தான் இருக்கார். ஒரு 2 நாளுக்குள்ளே வர்ற அப்படின்ற சொல்லித்தான் இருக்கார். அப்படி இருந்துமே செய்யக்கூடியதை வந்து செஞ்சு ஒன்று கேட்க சரியா, அதையும் வந்து குழப்புற மனசு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் யோசிச்சு பாருங்க. அவைக்கு வந்து இந்த குழப்புற ஆக்களுக்கு வந்து அர்ச்சுனாவில் அவதூறு இருக்கலாம், வெறுப்பு இருக்கலாம், ஆனால் மக்கள் அன்பு இல்லை அப்படின்றதான் உண்மை. இங்கே நாங்கள் மக்கள் வந்து கவனமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இவ வந்து உங்களை, அதாவது சாதாரணமாக கஷ்டப்படுற மக்களை வந்து இவையால் வந்து விரும்பலைன்னு சொல்லி சொன்னால், இல்லை அதை இவை தவிர்த்து கொண்டிருக்கணும்னு சொல்லி சொன்னால், மிக நீங்களே யோசிச்சு பாருங்கள், இவை வந்து தங்களோட பொழுதைத்தான் வந்து போக்கினோம். அதாவது இந்த நேரம் மக்கள் கஷ்டப்படுற நேரம் மக்களை வந்து பார்க்க வேண்டிய இவைக்கு ரெண்டு கால் ரெண்டு கை இருக்குது, இவையும் போய் அதை செஞ்சு கொண்டிருக்கலாம். இவை செஞ்சு கொண்டு வந்து ஃபோனை வச்சு கொண்டு கமெண்ட் பண்ண வேண்டிய தேவையோ அவதூறு பரப்ப வேண்டிய தேவை எதுவுமே இல்லை. சரியா? கேட்ட கேள்வி என்ன, கிராமங்கள் கஷ்டப்படுற கிராமங்கள், உதவியில் தேவைப்படுற கிராமங்களுடைய பேரை பதிவிடுறதான. அப்போ அவர் அந்த உதவி கூட செய்கிறதுக்கு இவ மனசு இல்லாமல் அர்ஜுனாவை அவதூறு பரப்பில் தான் வந்து இவ ஆர்வமாக இருக்கணும்னு சொல்லி சொன்னால், இவையால் வந்து வீட்டுக்கும் நல்லம் இல்லை, நாட்டுக்குமே நல்லம் இல்லைன்னு தெரியுது. இவையால் இவைக்கே நல்ல மாட்டு கேட்டாலே உண்மையை சொன்னால் இல்லைன்னு தான் சொல்லணும். இவ இப்படியே இருந்து பொழுத போக்கி போட்டு போயினோம். இப்படியும் ஒரு கும்பல் இருக்குது அப்படின்றது எங்கள் மத்தியில் மக்கள் மத்தியில் இருக்குன்றது வந்து உண்மையில வருத்தத்துக்குரிய விடயம்தான். வேறு என்ன செய்கிறது, அவங்க இருந்துட்டு தான் போக போகிறாங்க. அவங்களாம் சகிச்சு கொண்டு வாழ வேண்டிய தேவையும் வந்து எங்களுக்கு இப்போ நிர்பந்தமாக இருக்கின்றது. இது சம்மந்தப்பட்ட உங்கள்கிட்ட கருத்துல இருந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.